మాత్రే నమ మేషమాత కాంక్షిత రాజ్యం భోగ సుఖాని చ తమేవ స్థిత యుద్ధే ప్రాణ సత్య ధనాని చ మనము ఎవరికై ఈ రాజ్యమును భోగములను సుఖములను కోరు కొనుచున్నామో వారే ప్రాణము ఎడ ఆశలు వదులుకొని యుద్ధమునకు వచ్చియున్నారు கொண்டி சூரியடு வச்சே நம்மா பிள்ளை கோனேட்டி தாமல்லும் விச்சே நம்மா மின்னடி சூரியடு வச்சே நம்மா பிள்ளை கோனேட்டி தாமல்லும் விச்சே நம்மா போல ஜல்லுலை முத்துக்கே

நன்றி நான் முன்னேறியும் மின்னணு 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 வச்சேன் அம்மா பல்லை கோடி தாம் அமைச்சர் அம்மா அந்த மன்னன் என்னை போல முத்துக்கு புது படிச்ச மின்னணு வச்சேன் அம்மா